ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். கர்த்தர் உயர்வை எண்ணி துதிக்கிற நல்ல நாட்களை மாறட்டும். கொஞ்சம் திரும்பி பாருங்க, கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார். உங்கள் பிள்ளைகளை உயர்த்தி இருக்கிறார், உங்கள் பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கிறார், இன்னும் உயர்த்துவார். 1 சாமுவேல் 2:8 அப்படிதான் சொல்லுகிறது, கர்த்தர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஒரு முறை கனத்துக்குரிய ஒரு தேவ மனிதர் ஐயா டாக்டர் ஹட்சன் டெய்லர் அவரை ஆஸ்திரேலியாவிலே மெல்பர்ன் சிட்டியிலே ஒரு பெரிய திருச்சபையிலே பிரசங்கிக்க அழைத்திருந்தார்கள். அவரை அறிமுகம் செய்த போது அவர் மிஷனரியாய் செய்த தியாகங்களையும் பெரிய காரியங்களையும் சுட்டிக்காட்டி நல்ல பெரிய வார்த்தைகளை சொல்லி அவரை புகழ்ந்து, இப்பொழுது கனத்துக்குரிய மேன்மையான மிஷனரி ஹட்சன் டெய்லர் அவருடைய வார்த்தைகள் தருவார்னு சொன்னபோது ஒரு நிமிடம் மைக் வாங்கிட்டு அமைதியாக இருந்தார். சொன்னார், இவை ஒன்றும் எனக்குரியதல்ல, நான் அவருடைய ஊழியக்காரன் மாத்திரமே என்று சொன்னார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இதுபோல நிறைய சம்பவங்களை சொல்ல முடியும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலன் பவுல் வாழ்க்கையில பாருங்க, நல்லா படித்தவர். இன்னைக்கு சொல்றாங்க பண்டிதர்கள் அவருக்கு டபுள் PhD கொடுக்கலாம். நல்ல ஜாதியை சார்ந்தவர், நல்ல தொழில் தெரியும் அவருக்கு, கூடார தொழில் தெரியும். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கும் முன்பதாக யூத மார்க்கத்திலையும் வேதத்தை நன்றாய் அறிந்தவர், மார்க்க வெறி உள்ளவர். ஊழியத்து வந்த பிற்பாடு 9 வரங்கள் 9 கனிகள் வந்தது. மரித்தோரை உயிரோடு எழுப்பினார், 14 நிருபங்கள் எழுதினார், 3 மிஷனரி பிரயாணங்கள் பண்ணினார். ஆனால் அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? முடிவான அவருடைய அறிக்கை என்ன தெரியுமா? சிலுவை அறையுண்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், நான் அல்ல கிறிஸ்துவே. I am not but Christ, not I but Christ. நான் அல்ல. அதுக்கு அர்த்தம் தெரியுமா? என் திறமை அல்ல, என் அறிவு அல்ல, என் பணம் அல்ல, என் குடும்ப பணி என்ன இல்லை, கர்த்தர். I am not but God. நான் அல்ல கர்த்தர். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது உங்களை உயர்த்துவார். உயர்த்தி தாழ்த்துங்க. ஹல்லேலூயா. தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துக்கும் ஒரு பலன், ஐஸ்வர்யமும் கனமும் மேன்மையுமா. கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்துங்க. கொஞ்சம் பாட தெரிஞ்சதுனால பெருமை வந்துடக்கூடாது, கொஞ்சம் பிரசங்கம் பண்ண தெரிஞ்சதுனால பெருமை வந்துடக்கூடாது, நல்ல ஆகாரமும் நல்ல வீடும் வாகனமும் இருந்ததுனால பெருமை வந்துடக்கூடாது, நல்ல பிள்ளைகள் இருந்ததுனால பெருமை வந்துடக்கூடாது. இவைகளை தந்த கர்த்தர் தான் பெருமைக்குரியவர். தாழ்த்துங்க. எவ்வளவு ஆசீர்வாதம் வர வர தாழ்த்துங்க. கர்த்தருக்குமாக உங்களை தாழ்த்துங்கள், என்னும் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அந்த கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
நன்மையும் கிருபையும் தொடரட்டும். கர்த்தருக்கு முன்பதாக தாழ்த்தி ஆண்டவரே இன்னும் உயர்வை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, வேதத்தில் வாசிக்கிறோம், சில ராஜாக்கள் தங்களை தாழ்த்தினார்களே. ஆண்டவரே, தாழ்மையை அணிந்து கொள்ள கிருபைதார். பெருமை உள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறீர். பெருமை வேண்டாம் ஆண்டவரே, தாழ்மை அணிந்து கொள்ள கிருபைதார். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.